அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து நீர்வளத்துறைக்கு முதல்ல ஒரு வாழ்த்துக்கள், ஒரு பாராட்டு தெரிவிச்சிடணும். ஏன்னா நிறைய முயற்சி எடுத்து இப்ப வந்து ராதாபுரம் கால்வாய் சார்ந்த ஒரு 5% தண்ணி வந்து கொண்டு வந்துடணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. கடைமடை குளத்துல இருந்து அந்த கடைசி குளமான மகேந்திர குளத்துல இருந்து நிறைச்சி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. அது எப்படி அதை செய்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு 5% தான் குளத்து பாசனம், 95% நேரடி பாசனமா தான் அது இருந்துட்டு இருக்குது. அதான் மடையில இருந்து நேரடியா தண்ணி எடுத்து தோட்டங்கள்ல வந்து விவசாயம் பண்ணணும். ஆனா அதற்கான தண்ணி வரல. நம்ம மாண்புமிகு சபாநாயகரும் அதை சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கான தண்ணி வரல, இந்த 5% தான் நாங்க முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எப்படி இந்த தண்ணியை கடைமடை வரைக்கும் கொண்டு போறாங்க அப்படின்னா, எல்லா மடைகளையும் 32 மடைகள் இருக்குது, எல்லா ஷட்டர்களையும் அதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் தண்ணிகளை வெளியே போகுதோ, டிரா பண்ணி எடுக்கிறாங்களோ அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து வெல்டிங் வச்சு அந்த ஷட்டர்களை தூக்க முடியாத அளவுக்கு அடைச்சு வச்சுட்டு அந்த தண்ணியை அங்க கொண்டு போறாங்க. ஆனா நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம்னு பாருங்களேன். ஒரு நீர் மேலாண்மையில நம்மளோடதுதான் வந்து பெஸ்ட்ன்றாங்க, பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் தான் பெஸ்ட்ன்றாங்க. நிறைய நாடுகள்ல இன்னைக்கும் அந்த PIM system வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஆனா இந்த வாட்டர் யூசர் அசோசியேஷன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி இவங்களை எம்பவர் பண்ணி இதை வந்து இவங்களை இந்த நிர்வாகத்தை பண்ண செய்தாங்க அப்படின்னா அந்த வாட்டர் பட்ஜெட் என்னங்கிறத அசஸ் பண்ணி இன்னைக்கு இதை ஒரு முறையா இன்னைக்கு உள்ள நவீன டெக்னாலஜி எவ்வளவோ இருக்கும்போது ஒரு 10க்கு 10 ரூம்ல இருந்துட்டு ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல எல்லா ஷட்டரையும் இயக்க முடியும் நம்மளால. இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. கோடி கோடியா பணமும் நம்ம செலவு பண்ணதான் செய்யறோம். ஆனா அவ்வளவு இருக்கும்போது இன்னைக்கு பாருங்களேன், ஒரு கடைமடை குளத்துக்கு தண்ணி கொண்டு போறதுக்கு வெல்டிங் அடிச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்துல நாம இருக்கோம். இந்த வேகத்துல நம்ம போனோம்னா என்னைக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணுவோன்றது தெரியல. ஒரு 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 மடை சார்ந்து எவ்வளவு ஆயக்கட்டு இருக்கு, என்ன பயிர்கள் இந்த வருஷம் போட போறாங்க, அது எத்தனை நாள் பயிர், அதுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை, ஒரு ஒரு கால்வாய் சார்ந்த ஆயக்கட்டுலயும் இந்த வருஷம் எவ்வளவு தண்ணி வந்து எவ்வளவு பயிர்கள் வந்து போட போறாங்க, எத்தனை விவசாயிகள் எவ்வளவு ஏக்கர் நிலப்பரப்புல போட போறாங்க, அதுக்கு எவ்வளவு தண்ணி தேவைன்னு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், நீர்வளத்துறை இவங்க எல்லாம் சேர்ந்து வாட்டர் பட்ஜெட் முதல்ல தயார் பண்ணி அதுக்கு பிறகு செய்ய வேண்டியது அந்த நீர் விநியோகம். அவங்களுக்கு தண்ணி குறைவா இருக்கு, மழை இல்லை அப்படின்னா அதை ப்ரெடிக்ட் பண்ணி இந்த ஆண்டு நீங்க இதை போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கைடு பண்ணி இந்த ஆண்டு போடாதீங்க, இல்ல உங்களுக்கு 10 ஏக்கர் இடம் இருக்குதுன்னா இந்த ஆண்டு இந்த இதுல வந்து இந்த பருவத்துல ஒரு 4 ஏக்கரை போடுங்க, ஒரு 6 ஏக்கருக்கு தண்ணி இருக்காது போல தெரியுது. இதையெல்லாம் கைட் பண்ணி அந்த வாட்டர் பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்.
ஆனா வாட்டர் பட்ஜெட் இன்னைக்கு வரைக்கும் தயார் பண்ண மாதிரி தெரியல. ஒரே ஒரு குளத்துக்கு கடைமடைக்கு கொண்டு போறதுக்கு ஷட்டர்ல வெல்டிங் அடிச்சு கொண்டு போகக்கூடிய காலகட்டத்துல தான் நம்மளுடைய நீர் மேலாண்மை இன்னைக்கு தமிழகத்துல இருந்துச்சு.